வணக்க மக்களே, இங்கிலாந்து ரசிகர்களால கோவத்துல bumrah செய்த செயல் இப்போ இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி இறுதி விளிம்புல தத்தளிச்சிட்டு வராங்க. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடர்ல 2 அணிகளும் தலா ஒரு வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய நிலையில மூன்றாவது டெஸ்ட் போட்டியில வெற்றிகரமா 2 அணிகளும் தீவிரமா போராடி வந்துட்டு இருக்காங்க. இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸ்ல 387 ரன்கள் எடுக்க இந்திய அணி 387 ரன்கள் எடுத்து இந்த ஸ்கோரை சமன் செஞ்சாங்க. இதனை அடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸ்ல 192 ரன்கள் எடுத்தாங்க. இதனை அடுத்து 193 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட இந்திய அணி விளையாடினாங்க. குறைந்த இலக்கு அப்படின்றதுனால இந்திய அணி வெற்றி பெற்றுடுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா ஜெய்ஷ்வால் டக் அவுட் ஆகியும் கருண் நாயர் 14 ரன்களையும் ஆட்டமிழந்தாங்க. கில் 6 ரன்கள்ல ஆட்டமிழந்தாங்க. ஆகாஷ் தீப் 1 ரன்கள்ல பெவிலியன் நோக்கி திரும்பி தடுமாறினாரு. இதனால இந்திய அணி 58 ரன்களுக்கு 4 விக்கெட்ஸ் இழந்து தடுமாறினாங்க. இதனையடுத்து ஐந்தாவது நாள் ஆட்டத்துல மேலும் 135 ரன்கள் எடுக்க வேண்டும் அப்படின்ற நிலை இருந்துச்சு. இங்கிலாந்து அணியுடைய வெற்றிக்கு கைவசம் 6 விக்கெட் தேவைப்பட்டுச்சு. ராகுல் மற்றும் rishabh pant ஆகியோர் களத்துல பெரிய ஸ்கோர் அடிச்சு இந்திய அணியை காப்பாற்றுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா ராகுல் 39 ரன்கள் எடுத்திருந்த நிலையில ஸ்டோக்ஸ் பந்து வீச்சுல ஆட்டமிழந்தாரு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட rishabh pant 9 ரன்கள் எடுத்திருந்த போது ஜோஃப்ரா ஆர்ச்சர் பந்து வீச்சுல வெளியே போயிட்டாரு. இந்த தருணத்துல பந்து வீச்சுல அபாரமா செயல்பட்ட வாஷிங்டன் சுந்தர் அணியை காப்பாற்றுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அவரும் டக் அவுட் ஆகி வெளியே போய் ஏமாற்றத்தை ஏற்படுத்திட்டாரு. இதனால இந்திய அணி 82 ரன்களுக்கு 7 விக்கெட் இழந்து தடுமாறி வராங்க. இன்னும் 111 ரன்கள் அடிக்க வேண்டிய நிலையில கைவசம் வெறும் 3 விக்கெட்ஸ் தான் இருக்குது. இதனால இங்கிலாந்து அணியோட கை ரொம்பவே ஓங்கி இருக்கு. இந்த நிலையில கடைசி ஓவர்ல நைட் வாட்ச்மேன் ஆகாஷ் தீப்புக்கு ஸ்ட்ரைக் கொடுத்த KL ராகுலோட முடிவு சமூக வலைதளங்கள்ல பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. நான்காம் நாள் ஆட்டத்தோட கடைசி ஓவரை இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் வீசினாரு. அப்போ களத்துல இருந்த KL rahul அந்த ஓவருடைய 4வது பந்துல 1 ரன் எடுத்து நைட் வாட்ச்மேனா களமிறங்கிய ஆகாஷ் தீப்க்கு ஸ்ட்ரைக் கொடுத்திருப்பாரு. ஆனா அவர் சிங்கிள் எடுத்ததால அடுத்த பந்தை சந்திச்ச ஆகாஷ் தீப் பென் ஸ்டோக்ஸோட பந்து வீச்சுல கிளீன் போல்ட் ஆகி வெளியே போனாரு. இதனை அடுத்து அனுபவம் வாய்ந்த ராகுல் கடைசி சில பந்துகளை தானே எதிர்கொண்டு விக்கெட்டை காப்பாற்றிருக்க வேண்டும் அப்படின்றது ரசிகர்களுடைய வாதமா இருக்கு. டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒரு நாளின் ஆட்டம் முடிய இருக்கக்கூடிய தருவாயில பந்து வீச்சுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும் போது முக்கிய பேட்ஸ்மேன்களை பாதுகாப்பதற்காக கீழ்வரிசை பேட்ஸ்மேன்களை களம் இறக்கிறது வழக்கம். இவங்களை தான் நைட் வாட்ச்மேன் சொல்லுவாங்க. இவங்களுடைய முக்கிய பணி அந்த நாளின் மீதம் இருக்கக்கூடிய பந்துகளை எதிர்கொண்டு விக்கெட்ஸ் விழாம பாதுகாக்கிறது தான். ஆகாஷ் தீப் தன்னுடைய பணியை செய்ய முற்பட்டாலும் ராகுலுடைய தவறான கணிப்பால அவர் ஆட்டமிழக்க நேரிட்டுச்சு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் நம்ம bumrah பவுண்டரி லைன்ல நின்னுட்டு இருக்கும் போது இங்கிலாந்து ரசிகர்கள் அவரை ஸ்லெட்ஜிங் பண்ணும் விதமா bumrah I want wicket அப்படின்னு கத்திருப்பாங்க. அதுக்கு bumrah கை நீட்டி போங்க போய் பவுலிங் போட்டு விக்கெட் எடுங்க அப்படின்னு சொல்லிருப்பாரு. இந்த வீடியோ இணையதள இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.